நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 2வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை பெரிய ஜாதியாக மாற்றுவார். இந்த வசனத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக சொல்லும் பொழுது ஆபிரகாமுடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தது என்றால், அவருடைய குடும்பம் முழுவதும் விக்கிரக சிலைகளை செய்து ஊர் ஊரா போய் அந்த விக்கிரகங்களுடைய பெயரை சொல்லி விற்பதுதான், விற்று சாப்பிடுவதுதான் அவருடைய பிழைப்பாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் இந்த ஆபிரகாமோடு இடைப்படுகிறார். ஆபிரகாம் தகப்பனிடத்திலே சொல்லுகிறார், ஆபிரகாமே, நான் உன்னை எனக்காக நான் தெரிந்து கொள்கிறேன். நீ உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் உன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் உன் தேசத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்றார். இவ்வளோ விசித்திரமான காரியம் பாருங்களேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆபிரகாமுடைய சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும்? அவன் ஊர், நம்ம பாஷையில் சொல்ல போனால் ஊரே காலி பண்ணி போகிறது. அவன் ஊரே காலி பண்ணி போகும்போது அவனை சுற்றி இருக்கிறவங்க என்ன யோசித்திருப்பாங்க? அட, முட்டாள் மாதிரி செய்கிறான், யாரோ ஒருத்தர் பேசினாராம், கடவுள் இவரு கூட பேசினாராமா, இவரு கூட கடவுள் பேசினதுனால இவர் ஊரையே காலி பண்ணி போறாராம், அட போடான்னு கூட இந்த ஆபிரகாமை நிறைய பேர் கேலி செஞ்சிருக்கலாம், கிண்டல் பண்ணியிருக்கலாம், அவதூறாக கூட பேசியிருக்கலாம், மூளையற்றவன் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு, கர்த்தர் என்னோட பேசியிருக்கிறார், ஆகையால் அவர் சொல்லுவதை நான் நிச்சயமாக செய்வேன் என்று சொல்லி ஆபிரகாம் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் ஊரையே காலி பண்ணி போகும்போது அந்த தேசத்து ஜனங்கள் சொல்லுவாங்க, இவன் ஒன்றும் இல்லாமல் போக போகிறான், இவன் பிள்ளை குட்டி இல்லாமல் போக போகிறான், இவன் மனைவியை இழக்க போகிறான், இவன் வீட்டை இழக்க போகிறான், தங்குறதுக்கு இடம் இல்லாமல் அலைய போகிறான், சாப்பாட்டுக்கு நம்ம பாஷையில் லாட்டரி அடிக்க போகிறான் அப்படின்னு கூட ஆபிரகாமை பார்த்து எல்லாரும் சொல்லியிருக்கலாம். மனுஷங்க வார்த்தையெல்லாம் அவனை சுற்றி இருக்குது. ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் இந்த ஆபிரகாமை பார்த்து பேசுகிறாரு, ஆபிரகாம், நான் சொன்னதை நீ செய்கிற அப்படின்னால உன்னை நான் பெரிய ஜாதியாக மாற்றுவேன். இந்த ஜனங்கள் நினைக்கிறார்கள் உன் வாழ்க்கை அழிந்து போய்விடும் என்று, நீ இதோடு முடிந்து விடுவாய் என்று சொல்லி. ஆனால் நான் உன்னை குறித்து வைத்திருக்கிற திட்டம் மிகவும் பிரம்மாண்டமான திட்டம். நான் உன்னை கொண்டு வைத்திருக்கிற திட்டம் அது யாராலும் கணித்து பார்க்க முடியாத திட்டம். நான் உன்னை கொண்டு வைத்திருக்கிற திட்டம் யாராலும் கொடுக்க முடியாத ஒரு திட்டம். நான் உனக்காக வைத்திருக்கிற திட்டம் யாராலும் எடுக்க முடியாத திட்டம். நான் உனக்கு வைத்திருக்கிற திட்டம் இதுவரையிலும் யாருடைய யோசனையும் வராத திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன். ஆபிரகாமே, என்று சொல்லி ஆபிரகாமுக்கு தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுக்கிறார். எனக்கு அன்பான திருப்பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்த உடனே நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களை பார்த்துட்டு உங்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்களா? இவன் என்ன நிலைமைக்கு போக போகிறானோ தெரியல, இயேசு இயேசுநாதர் இயேசுநாதர்னு போகிறான், அல்லேலுயா அல்லேலுயான்னு போகிறான், ஊழியம் ஊழியன்னு போகிறான், ஜெபம் ஜெபம்னு போகிறான், பைபிள் படிக்கிறேன் பைபிள் படிக்கிறேன்னு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் பக்தியை குறித்து அவர்கள் கேவலமாக, ஆமென், மிகவும் தரக்குறைவாக பேசி கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுடைய தேவன், பரிசுத்தவானாகிய ஆபிரகாமுடைய தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், மனிதர்கள் சொல்வதை உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்காக நான் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை. நான் உனக்கு சொல்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக மாற்றுவேன். எல்லாரும் உன்னை அழிந்து போய்விடுவார்கள் என்று சொல்லியிருக்கலாம், ஆனால் என்னுடைய வார்த்தையை நீ விசுவாசி, நான் உன்னை நிச்சயமாக பெரிய ஜாதியாக மாற்றுவேன். எந்த ஜனங்கள் ஆமென் உன்னை பார்த்து ஒன்றுமில்லாமல் போய்விடுவான் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு முன்பாகவே நான் உன்னை நிலைநிறுத்தி, அவர்களுக்கு முன்பாகவே உனக்கு நான் அற்புதங்களை செய்து, அவர்களுக்கு முன்பாகவே உன் பேரை பெருமைப்படுத்தி, அவர்களுக்கு முன்பாகவே உன் ஸ்தானத்தை உயர்த்தி, அவர்களுக்கு முன்பாகவே உன்னுடைய நிலைமைகளை மாற்றி பிரமிக்க வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க பக்தி வைராக்கியத்தில் நீங்க இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். உங்க பரிசுத்த வாழ்க்கையை கர்த்தர் பார்க்கிறார். உங்க ஜெபங்களை கர்த்தர் பார்க்கிறார். உங்க வேத வாசிப்பை கர்த்தர் பார்க்கிறாரு. நீங்க கர்த்தருக்காக செய்யற ஊழியங்களை கர்த்தர் பார்க்கிறாரு. நீங்க கர்த்தருக்காக கொடுக்கிற காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கர்த்தர் பார்க்கிறாரு. பார்த்து நீங்கள் இதையெல்லாம் மனிதனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்கிறபடினாலே அவர் உங்களை பெரிய ஜாதியாக மாற்றுவார். கர்த்தருக்காக கொடுத்தவர்கள் தரித்திரரானதில்லை, கர்த்தருக்காக உழைத்தவர்கள் தரித்திரரானதில்லை. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்கேற்ற பலனை அடையாமல் போவது இல்லை. ஆகையால் நீங்கள் தைரியமா இருங்க. மனுஷன் சொல்ற வார்த்தைலாம் உங்க இருதயத்துக்குள்ள போக வேண்டாம். கர்த்தர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு அவரையே சார்ந்து கொண்டு வாழுங்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் அழிக்கப்பட மாட்டீர்கள், ஆளுகிறவர்களாக மாறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவாராக. God bless you.